ARAM T N P S C ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். பொதுத்தமிழ்ல இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இடுகுறி பெயர், காரண பெயர். அது என்னங்க இடுகுறி பெயர், அது என்னங்க காரண பெயர்? சில நேரங்கள்ல பெயர் வைக்கும் பொழுது இந்த பிரச்சனை வரும். ஒன்றும் இல்லைங்க, பொதுவா பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நம்ம பேர் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. சில குழந்தைக்கு பேர் வைக்கும் பொழுது காரணத்தோடு வைப்போம். சில குழந்தைக்கு காரணம் இல்லாம ஃபேன்சி நேம் அப்படின்ற பேர்ல, அதாவது இக்காலத்துக்கு ஏற்றாற் போல வைக்கணும் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸ்கூல்ல போய் அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எங்கேயோ போய் உட்காரும் பொழுது நம்ம கேட்குறோம், ஏன் அந்த பேர் வச்சாங்க உங்க வீட்டுல, யார் வச்சாங்க அப்படின்லாம் கேட்கும்போது எங்க அப்பா வச்சாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல எங்க அப்பாவோட பேரும் அம்மா பேரும் மெர்ச் பண்ணி வச்சாங்கன்னு சில குழந்தைங்க சொல்லுவாங்க. இல்ல சிலர் வந்து எங்க குலதெய்வத்தோட பேரு வச்சிருப்பாங்க. சிலவங்க அந்த குழந்தை பிறந்ததனுடைய நோக்கத்துக்காக வச்சிருப்பாங்க. க சில காரணம் இருக்கும், அதாவது சில மீனிங் இருக்கும். அப்படி சிலவங்க வச்சிருந்திருப்பாங்க. இதுதான், இதை பத்தி தான் இந்த இடுகுறி பெயர் காரண பெயர் அப்படின்றதுல பார்க்க போறோம். இது எப்படி நம்ம வாழ்க்கையோட தொடர்புபடுத்தலாம் அப்படின்றத பாருங்க. இடுகுறி பெயர், சில பெயர்கள் எழுதும்போது, அதாவது ஆஹ் நம்முடைய முன்னோர்கள் சில பெயர்கள் வைக்கும் போது எந்த ஒரு காரணமே கருதாம, எந்த ஒரு காரணமே இல்லாம இந்தந்த பொருளுக்கு இந்தந்த பெயர் தான் அப்படின்னு சிலதை சொல்லி வந்திருப்பாங்க. அந்த மாதிரி சொல்லி வந்த பெயரை தான் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இடுகுறி பெயர் அப்படின்றதே எந்த ஒரு காரணமும் இல்லாம, காரணம் எதுவும் இல்லாமல் அந்தந்த பொருளுக்கு இட்டு வந்த பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால அது பேரு இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு மண் அப்படின்னு சொல்றோம். இந்த சொல்லுக்கு, இந்த மண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளுக்கு என்ன காரணத்தினால மண்ணுன்னு வச்சோம் பெயர் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? காரணம் தெரியாது. அதனால இது இடுகுறி பெயர். மரம் என்ற சொல் சொல்றோம். மரத்துக்கு மரம் என்ற பெயர் ஏன் வந்துச்சு? காரணம் ஏதாவது இருக்கா? காரணம் இல்லை. காரணமே இல்லாம வந்ததுனால இது இடுகுறி பெயர். காற்று அப்படின்னு சொல்றோம். காற்றுக்கு காற்றுன்னு ஏன் பேர் வச்சாங்க? அதுவும் நமக்கு தெரியாது. அப்போ எந்த ஒரு காரணமே கருதாமல் ஒரு பொருளுக்கு ஒரு பெயரிட்டு வழங்கி வந்ததுனால, முன்னோர்கள் இட்ட பெயரை நாம வழங்கி வந்ததுனால இது பேரு இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடுகுறி பெயர்ல இரண்டு வகை இருக்கு. ஒண்ணு பொதுப்பெயர், இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னங்க பொது பெயர்? அதாவது ஒரு தன்மையுடைய பல பொருள்களை குறிப்பதுதான் பொது பெயர் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஆண், பெண், அப்புறம் குழந்தை, இவங்கெல்லாம் என்னன்னு சொல்றோம்? மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவங்க இந்த மனிதர்கள் அப்படின்னா ஏன் மனிதன்னு பேர் வச்சாங்க? மண்ணால் ஆனா மனிதன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது காரணத்தோடு இருக்கு. காரணம் இல்லாம அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொது பெயர் வந்துருந்துச்சுன்னா அதுதான் நம்ம வந்து பொது பெயர்னு சொல்றோம். உதாரணத்துக்கு நீங்க இதே மரம் எடுத்துக்கலாமே.
மரம் என்ற சொல் பொதுவான ஒரு சொல் தான். இதுக்கு ஏன் மரம் என்ற பெயர் வந்ததுன்னு எனக்கு காரணம் தெரியாது. ஆனா மரம் அல்லது மரங்கள் அப்படின்ற சொல் அந்த தன்மை இருக்கக்கூடிய பல பொருள்களுக்கு பொதுவாகி வர்றதுனால இத இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒருவேளை இது இடுகுறி சிறப்பு பெயர்னா என்ன சொல்லலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். சிறப்பு பெயர் பொறுத்த வரைக்கும் ஒரு தன்மை இருக்கக்கூடிய பொதுவான குரூப்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை மட்டும் நான் சொன்னேன் அப்படின்னா அது சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஒண்ணும் இல்ல, இப்ப மரங்கள் அப்படின்னு முன்னாடி நம்ம பார்த்தோம், இல்ல மரம் அப்படின்றத கூட எழுதிக்கலாம். இதுல நான் குறிப்பிட்டு மாமரம் அப்படின்ற ஒரு மரத்தை நான் சொல்றேன், இல்ல கருவேல மரம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா இது இடுகுறி சிறப்பு பெயர். அதாவது மாமரம் அப்படின்றதுக்கு ஏன் மாமரம்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. அது பொது பெயரா இருந்ததுன்னா மரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மரத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை நான் குறிப்பிடுறதுனால இது சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். அப்போ பொது பெயர் அப்படின்றது ஒரு தன்மை இருக்கக்கூடிய பல பொருள்களுக்கு பொதுவாகி வந்துச்சு அப்படின்னா அது பொது பெயர். அந்த தன்மை இருக்கக்கூடிய பல பொருள்கள்ல ஏதோ ஒரு பொருளை நான் குறிப்பிட்டேன் அப்படின்னா அது சிறப்பு பெயர். இது காரணம் கருதாம நான் விட்டதுனால, காரணம் கருதாம முன்னோர்கள் சொன்னதை நான் இட்டு வழங்கி வந்ததுனால இது பேரு இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இதே மாதிரி காரண பெயர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். அது என்னங்க காரண பெயர்? சில பொருளுக்கு காரணம் கருதி நம்ம வந்து பெயர் வச்சிருந்திருப்போம். உதாரணத்துக்கு அணி அப்படின்னு எடுத்துக்கலாமே. அணினா என்னது? அணிகலன் அப்படின்னு சொல்றோம். அணிந்து கொண்டதுனால இது பேர் என்னது? அணிகலன் அப்படின்னு சொல்லுவோம். வேற என்ன காரணம் கருதி நம்ம சொல்லலாம்? நாற்காலி அப்படின்றத எடுத்துக்கலாம். நாற்காலின்றதுக்கு ஏன் நாற்காலின்னு பேர் வந்துச்சு? நான்கு கால்கள் இருக்கிறதுனால அதுக்கு நாற்காலி அப்படின்றது பேர் வந்துச்சு. இப்போ இது இடுகுறி நம்ம பார்த்த மாதிரியே காரண பெயர்கள்லையும் நாம சிறப்பு பெயர் பொது பெயர் அப்படின்றத பார்க்கணும். சரி, காரண பெயர்ல பொது பெயர் அப்படின்றத எப்படி பார்க்கலாம் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு அதே அணின்னு எடுத்துக்கிறேன், இல்ல அணிகலன் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த அணிகலன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அணிந்து கொண்ட எல்லாத்தையுமே அணிகலன் அப்படின்னு சொல்லலாம். அது நான் கையில போட்டிருக்க வளையலா இருக்கலாம், இல்ல மோதிரமா இருக்கலாம், இல்ல கம்மலா இருக்கலாம், இல்ல வேற ஏதோ ஒன்னா கூட இருக்கலாம். இது அந்த தன்மை இருக்கக்கூடிய காரணத்தை கருதி சொன்ன பொது பெயர். அதனால இது காரண பொது பெயர். இது ஒருவேளை இந்த அணிகலன்ல நான் குறிப்பிட்டு நான் வந்து வளையல் அப்படின்னு சொல்றேன். வளையலுக்கு ஏன் வளையல்ன்ற பெயர் வந்துச்சு? வளைந்திருப்பதுனால அது பேரு வளையல். அப்போ காரணமும் இருக்கு, அதுல பொதுவான பெயருக்கு வரக்கூடிய கீழே வரக்கூடிய சிறப்பு பெயராகவும் இருக்கு. அப்போ இது காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ உதாரணத்துக்கு இதே மாதிரி வேற என்ன எழுதலாம்? பறவைகள், பறவை அப்படின்னு நான் சொல்றேன். பறவை அப்படின்றது பறந்து போகிற காரணம் இருக்கிறதுனால அது பேரு பறவை. அப்பனா இது என்னது? காரண பொது பெயர்ல வரும். அப்ப காரண சிறப்பு பெயர்னா என்னது? அந்த தன்மை இருக்கணும், ஆனா அதுல ஒரு பொருளை குறிப்பிடணும். அதுல ஒரு பொருள் அப்படின்றதுனால நான் உதாரணத்துக்கு இங்க மரம் கொத்தின்னு எழுதுறேன். மரம் கொத்தி அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சு? என்ன காரணத்தினால இதுக்கு மரம் கொத்தின்னு பேர் வச்சோம்? ஏன் அப்படின்னா அது மரத்தை கொத்துது, அதனால அது பேரு மரம் கொத்தி. அப்போ பொதுவான தன்மை இருக்கக்கூடிய பல பொருள்களை பொதுவா குறிப்பிட்டோம்னா அது காரண பொது பெயர். அதுல குறிப்பிட்டு காரணத்தோடு ஒரு பொருளை குறிப்பிட்டால் அது காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான் இடுகுறி பெயர், காரண பெயர்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இவ்வளவுதான், இது பெரிய கஷ்டம் எல்லாம் இருக்காது. இப்போ இதுல டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ல கேட்ட இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் பாருங்களேன். ஆஹ் பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி பொது பெயர், கா சாரி காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. பாருங்க, இடுகுறி பொது பெயர்னா என்ன சொன்னோம்? காரணமே இருக்கக்கூடாது, ஆனா பொதுவான ஒரு பொருளை குறிப்பிடணும். உதாரணத்துக்கு காடு. காடு அப்படின்றது என்னது? பொதுவான ஒரு பெயர். காடு அப்படின்றதுக்கு ஏன் காடுன்னு பேர் வந்தது எனக்கு தெரியாது. அப்ப காரணம் கருதாமல் முன்னோர்கள் இட்ட பேரு நான் என்னன்னு சொல்லுவேன்? இடுகுறி பெயர். அதுல இது பொதுவான ஒரு சொல்லை குறிப்பிட்டதுனால இது பொது பெயர். இதுல இடுகுறி சிறப்பு பெயர்ல வேற என்ன வரும்? பனை என்பது வரும். பனை என்பதுக்கு ஏன் பனைன்னு பேர் வச்சாங்க எனக்கு தெரியாது, முன்னோர்கள் இட்ட பெயர், அவ்வளவுதான். அப்ப காரணமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு நான் குறிப்பிட்டேன் அப்படின்னா நான் இங்க இடுகுறி சிறப்பு பெயர்ல நான் சொல்லுவேன். அடுத்து பாருங்க, காரண பொது பெயர். காரணத்தோடு நான் வச்ச பெயர் எது? பறவை. பறந்து போறதுனால அது பேர் என்னது? பறவை அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு பொதுவான ஒரு சொல். ஆனா அதுல குறிப்பிட்ட ஒரு சொல்ல குறிப்பிட்டது அப்படின்னா சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதுதான் இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். ஸோ இதுல அப்கமிங் எக்ஸாம்ஸ்ல எந்தெந்த மாதிரி இதுல கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றதையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. புக் பேக்ல இருக்கக்கூடிய சில கான்செப்ட்ஸையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது இந்த எக்ஸாம்ஸ்க்கு நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.